நான் வந்து ஓப்பனாக சொன்ன பிச்சை எடுத்து கூட தகுதி இல்லாதவங்க நான். toilet கூட ரொம்ப கஷ்டப்பட்டு தாங்க நான் கழுவுவேன். ஏன் சொல்கிறேன்னா, இந்த உலகத்தில் வந்து வாழ்கிறது ரொம்ப கஷ்டம்.
ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஸ்ரீவாணி கிட்ட வந்து மருந்து டப்பா கொடுத்துருக்காங்க. அதுக்கு யாரும் தப்பா நினச்சிக்காதீங்க. ஏன்னா வந்து இது வந்து அவங்களோட மருந்து, அவங்க சளி பிடிச்சினருக்கு வாங்கியிருக்கோம் அந்த மருந்து, அதனால அவங்களது தான் அது.
இப்போ வந்து பாப்பாக்கு
இப்போ வந்து டெரிக்கு இப்படி பாப்பாவுக்கு ஊத்துறாங்க, அதனால வந்து எடுத்து கொடுத்துருக்காங்க பாருங்க. அவங்க ஒன்று குடிக்கிறாங்க, பாப்பா ஒன்று குடிக்கிறாங்க. ஆனா மருந்து உங்களுக்கும் ஊத்துனமா, மருந்து உங்களுக்கும் ஊத்துனோம்.
உங்களுக்கு எதனா கோல்டு ஆயிடுச்சுன்னா, சளி பிடிச்சிக்கின்னா ஸ்ரீவாணிக்கிட்ட வாங்கிக்கோங்க.
ம் எல்லாத்தையும் ஷேர் பண்றாங்க, சாப்பாடுலாம் கொடுக்குறாங்கல்ல உங்களுக்கு, அதனால மருந்தும் ஷேர் பண்றாங்க சாப்பிட சொல்லி.
இந்த ரெண்டு மருந்து கூட அவங்களுக்கு வாங்க வாங்க, உங்களுக்கு சளி பிடிச்சிக்கிச்சுன்னா வந்து மருந்து ஊற்றிக்கங்க ஸ்ரீவாணி கிட்ட, ஸ்ரீவாணி டாக்டர்.
ஆ கொடுங்க, ரெண்டு மருந்தும் கொடுங்க சாப்பிட சொல்லி. ஆ வாங்க வாங்க வாங்க. ஆ ஸ்ரீவாணி டாக்டர், அதாவது ஸ்ரீவாணி கிட்ட மருந்து ஊற்றிங்க.
ஆமாம்,
ஏன்னா வந்து பாப்பாவுக்கு வந்து சளி பிடிச்சிட்டு இருக்குன்ட்டு அந்த மருந்து வாங்கி வாங்கினோம் நாங்கள். அது வந்து பார்த்தீங்கன்னா டப்பாவில் ஊற்றி கொடுத்தா அவங்க குடிக்க மாட்டாங்க. இந்த மாதிரி கொடுத்தா கொம்முன்னு வச்சுட்டு இருப்பாங்க. ஏன்னா மூடி டைட்டாக இருக்குல்ல, வாயில படல. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பாப்பா கிட்ட விளையாட்டு இருக்கு, அந்த விஷயத்த விடுங்க. முக்கியமான விஷயம் என்னன்னா, மாமாவை பற்றி எல்லா விஷயமும் தெரிஞ்சது என்னன்னா, அவரு வந்து அவர் எப்படி இருக்காரு, அவருடைய உடம்புல என்னென்ன பிரச்சனை இருக்குன்ட்டு வந்து எனக்கும் அம்மாவுக்கும் தான் தெரியும். எங்க அப்பாவுக்கு கூட தெரியாதுங்க. ஏன்னா வந்து அப்பா வந்து வேலைக்கு போனாதான் நம்ம சாப்பிட முடியும், இல்லைன்னா அது கூட கிடையாது.
கொடு, நான் சொல்றது
யாரும் ஒன்றும் எங்களை பார்க்கல, யாரும் ஒரு பத்து பேர் இருந்தாங்க, நீங்க நல்லா இருங்க, நீங்க வச்சுக்கங்கட்டு எந்த சொந்த பந்தமும் எதுவுமே செய்யல எங்களுக்கு.
குடு கொடு கொடு, அதை எடுத்து கொடு.
அதனால வந்து அப்பா ஒண்டி தான் கடைக்கு போறாங்க. அதனாலதான் அப்பாவுக்கு வந்து மாமா எப்படி என்னான்ட்டு தெரியாது.
இந்த இந்த கையில் கொடு.
ஆனா வந்து எது வந்தாலும் சாப் வாங்கிட்டு வந்தாருன்னா நைனாக்கு கொடுங்க, குழந்தைக்கு கொடுங்க, அவனுக்கு கொடுங்க, எத்து கொடுங்க.
இந்த எடு கையிடு, நான் பார்க்குறேன்.
நாங்க எதுனாச்சும் எத்து கொடுக்கலன்னா கூட எங்களை திட்டுவாரு, குழந்தைக்கு எத்து கொடுங்க, ஏன் எத்து கொடுக்காதீங்கன்னு சொல்லி திட்டுவாரு.
ஆ
ஆ கடைக்கா?
Five minutes later.
ஏன்னா அவரால் எடுத்து சாப்பிட முடியும். இந்த இதெல்லாம் ஏன் உங்களுக்கு சொல்றேன்னா, ஒரு தலை வரணும்னா கூட நீங்க அப்படி பார்க்கணும்னா நம்ம பேஜுக்குள்ள நம்ம வீடியோக்குள்ள போயிட்டு ஃபுல் வீடியோவும் பாருங்க. ஏன்னா வந்து பாப்பா பிறக்காத முன்னாடில இருந்து நாங்க வீடியோ போட்டிருந்தோம், அந்த வீடியோலாம் பாருங்க. அந்த வீடியோலாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் மாமா எப்படி இருக்காங்க, எந்த மாதிரி இருக்காங்கன்ட்டு.
இல்லைன்னா வந்து அப்படியே நான் நிறைய வீடியோ சொல்லியிருக்கேன், நான் எப்படி நான் எப்படி இது பண்ணுறேன்ட்டு. ஆ என்னதுண்ணா? ஆ ஏய் பொடி என்கிட்ட தான் கொடுப்பாளா? அது வந்து லலிதா, அவங்களுக்கும் வந்து இப்போ வர சப்ஸ்கிரைபருக்கு வந்து நான் யார் எப்படின்ட்டு எப்படின்னு தெரியாது.
சேனலுக்குள்ள போயிட்டு உள்ள போய்
கண்டிப்பாக இந்த வாரத்தில் வந்து என்னுடைய ஹிஸ்ட்ரி வந்து கண்டிப்பாக நான் எப்படி இந்த மாதிரி ஆச்சு, எதனால் ஆச்சுன்ட்டு கண்டிப்பாக நான் இந்த வாரத்தில் நான் கண்டிப்பாக வீடியோ போடுறேன். அது மட்டும் இல்லாமல் ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா வந்து ரொம்ப வருஷம் ஆயிடுச்சுல நம்ம வீடியோ, அதனால் வந்து சில பேருக்கு என்னன்னா சரி ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு இல்லைங்களே, அதனால வந்து உங்களுக்கு தெரியாது நாங்கள் எப்படின்ட்டு.
கண்டிப்பா ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. ஏன்னா மாமா என்னென்ன பண்றாங்க எப்படி இருக்காங்க அப்படின்னு தெரியாது. ஏன்னா வந்து வீடியோ எடுத்திருக்கோம், மாமா வச்சுட்டு பாப்பா வச்சுட்டு அந்த மாதிரி எடுத்து போட்டு இருக்கோம். இருந்தாலும் நாங்கள் வந்து நிறைய பேர் ஃபோன் பண்ணி வேற அண்ணனுக்கு என்ன ஆச்சு, எப்படி இந்த மாதிரி ஆச்சு, பிறந்த ஒன்னே ஆச்சா, இல்லைனாச்சும் பிறவியில் ஆச்சா, இல்லை நடந்து பாதியில அதான் பாதியில எதனா உடம்பு சரியில்லாத ஆச்சா அப்படின்லாம் நிறைய பேர் கேட்குறீங்க.
அது கண்டிப்பாக நம்ம போட்டுடலாம் லலிதா.
கண்டிப்பா உங்களுக்கு எல்லாருக்கோசரமே நான் அதை போடுறேன். சரிங்க, இப்போ வந்து நீங்க கேக்குறீங்க, நீங்க கேக்குறது வந்து ரைட்டு தான். ஏன்னா வந்து இப்போ வந்து அக்கா அண்ணனுக்கு வந்து கால் தானே சரியில்லை, கை நல்லா இருக்கு இல்லைன்னு நீங்க சொல்றீங்க, ரைட்டு தான். இதுல ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கங்க, வீடியோவை போயிட்டு நல்லா பாருங்க, ஸ்கிப் பண்ணாத. நான் தூக்கிட்டு வரேன். இப்ப சாதாரணமா ஸ்ரீவாணி பாப்பா மேல வந்து நிலா நிலா ஓடிவான்ட்டு சாஞ்சாட மாட்டா. அவங்க அவங்க ஆயாண்ட விளையாடுவா. அவங்க ஆயாண்ட விளையாடும் போது அவ என்ன பண்ணுவா, கை ரெண்டுத்தையும் அவங்க ஆயா கழுத்தை புச்சிக்குவா சேர்த்து. நம்ம கூட யார் மேலாம் சாஞ்சோம்னா, இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொன்னா நம்ம ஹஸ்பண்ட் மே அதான் நீங்களே உங்க ஹஸ்பண்ட் போய் பின்னாடி கட்டி பிடிச்சிங்கன்னா இந்த ரெண்டு கை இப்படி கோத்தீங்க. மாமாவால அப்படி பண்ண முடியாது. அவர் காலையில காலே வேற.
மாமாவால் எனக்கு புரியுது லலிதா. இப்போ வந்து எல்லாருக்கும் வந்து ஃபேஸ் தான் அழகாக இருக்கணும்னு நினைப்பீங்க எல்லாருமே. சரி, காலையில் இருந்தவொடனே மூஞ்சி அழகாக இருக்கணும்னு மூஞ்சி கழுவிங்க, காலையில் சோப் போட்டு மூஞ்சி கழுவிங்க.
ம்
ஏன் அந்த மாதிரிலாம் சொல்கிறேன்னா வந்து
இருப்பா நான் சொல்றேன். மாமா என்ன சொல்ல வரா, எதுக்கு அந்த மாதிரி சொல்றாங்கன்னா வந்து பாத்தீங்கன்னா, கல்யாணம் ஆயிட்டு கல்யாணம் ஆன புதுசுங்க. அப்ப வந்து வெளியே இருந்து ஸ்டார்டிங்லாம் இறங்கி நடந்து வந்துட்டு இருப்பாங்க. நீங்களும் பார்த்துருப்பீங்க அது இறங்கி நடந்துட்டு வந்தது. அப்ப இறங்கி நடந்து வர்றப்ப சடனா வந்து அம்மா கூட இருந்தாங்க. நான் வந்து கிச்சன்ல வந்து சமையல் செஞ்சுட்டு இருந்தேன். அப்பா வரல, அப்பா கடைக்கு கடையில இருந்தாங்க. அப்பா வர டைம் தான். சரி அப்பா வர டைம் வச்சு எல்லாம் சேர்ந்து சாப்பிடலான்ட்டு வந்து இப்பதான் தனித்தனியா சாப்பிட்றேன். ஏன்னா பாப்பா இருக்கிறதுனால சாப்பிட விட மாட்டேன்றா, விளையாடுறான்ட்டு தனித்தனியா சாப்பிட்றோம். அதுக்கு முன்னாடி வந்து எல்லாமே சேர்ந்து ஒன்னா தான் சாப்பிடுவோம்.
எல்லாருமே ஒன்றா தான் சாப்பிடுவோம்.
அப்புறம் இப்போ வந்து ஜென்ரலா பாப்பா வளர்ந்துக்கிறதுனால கொஞ்சம் எல்லாருமே ஒன்னா உட்காந்து சாப்பிடதான் ஆரம்பிச்சிருக்கோம். அப்ப வந்து மாமா வந்து கரெக்டா ஒரு ஆறு ஆறரை மணி இருக்கும். மாமா வந்துட்டு இருக்காங்க, வாசக்கால்ல இருந்து மேலே ஏறிட்டு இருக்காங்க. கோலம் போடுவோம் பாத்தீங்களா, நம்ம அங்க ஏறிட்டு இருக்காங்க. நான் கிச்சன்ல இருக்கேன். அப்பா வந்து அப்பதான் வராங்க. ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சாங்க, அப்படியே கீழே விழுந்துட்டாங்க. அம்மா தெரியல உங்களுக்கு, அம்மா பாத்துருக்கீங்கல்ல, அவங்களால எப்படி பேலன்ஸ் பிடிக்க முடியும்? நான் இருந்தா கூட அழுக்கா பிடிச்சிடுவேன்.
பிடிக்கலாம் முடியாதுங்க. ஆனால் வந்து நான் விழுந்தா மட்டும் யாராலுமே பிடிக்க முடியாதுங்க.
அப்படியே யாராலையும் பிடிக்கவே முடியாது. பயமாயிடும். ஏன்னா ஒரு பாம்பு அடிச்சு போட்டா எப்படி இருக்கும், தூக்கி போட்டா அந்த மாதிரி விழுவாங்க. இது எதுக்கு இவ்வளவு சொல்றேன்னா, மாமா கீழே விழுந்தோடனே ஒரு பல்லு உடஞ்சிச்சு. அம்மா கிட்ட காட்டுமா, இங்க பாருங்க மேல,
இங்கே பாருங்க, அது பல்லு உடஞ்சிருச்சு.
இது இங்க பாருங்க, இந்த பல்லு ரெண்டு பல்லுமே உடஞ்சிருச்சு. அது கீழே உழுந்த உடனே அந்த பல்லு ரெண்டுமே உடஞ்சிருச்சு அப்படியே. அப்புறம் இன்னொரு விஷயம், உள்ள இருந்து நான் ரூம்ல இருந்து கூட்டிட்டு வர்றப்போ அப்போ வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப மனசு கஷ்டமான விஷயம் அதுதான். இங்க பாருங்க முகத்துல பாருங்க, இந்த முகத்துல ஒரு தழும்பு வந்துச்சு. இதுக்கு என்னென்னமோ போட்டோம், அப்ப கூட செட்டாவே ஆகல. இது வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு வெள்ளிக்கிழமை நடந்ததுங்க. நான் கை நல்லா இருக்குன்னு நீங்க கேக்குறீங்களா, அந்த கையை வச்சு நவுந்து நவுந்து வரப்ப கட்டில மேலேயே விழுந்துட்டாங்க. அப்புறம் என்ன உள்ள ரூம் உள்ள போய் சவுண்டு கேக்குதுன்னு பார்த்தா அப்புறம் அம்மாவும் திட்டினாங்க, நானும் திட்டினேன். நீங்க இறங்குறப்ப நாங்க இருக்கணும்ல, எங்களை மீறி நீங்க நவுந்து வந்துட்டீங்கன்னா எப்படிப்பா அப்படின்ட்டு அதுக்கப்புறம் நாங்க திட்டினோம்.
இது கூட வீடியோ எடுத்து போட்டிருக்கலாம்.
இப்போ போட்டிருக்கலாம், வேணாம், எதுக்கு எல்லாத்தையும் வீடியோ எடுத்து எல்லாத்தையும் வீடியோ எடுத்து போட்டுன்னு ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா என்னப்பா சொல்றது, ஆஹ் ரொம்ப உங்களை கஷ்டப்படுத்த விரும்பல.
ஆனா வந்து எதுக்கு அதெல்லாம் நம்ம போடக்கூடாதுன்னு தான் உங்களை கஷ்டப்படுத்த விரும்பல எங்களுக்கு. அதனால எதனால அந்த மாதிரி சொல்றேன்னா, கை சுத்தமாக பேலன்ஸ் வராதுங்க.
கை பேலன்ஸ்
ஆனா வந்து இதை பாருங்க, நல்லா தான் இருக்கும், விரல் எல்லாமே நல்லா தான் இருக்கும்.
எல்லாமே நல்லா இருக்கும்.
ஆனா இப்போ நான் உங்களுக்கு ஒரு டெமோ காட்டுறேன் பாருங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இப்படி தூக்குனாருன்னா நம்ம கீழே விட்டா தொப்புன்னு விழும்.
இப்போ
ஆனா எனக்கு விடுறது கஷ்டமா இருக்கு, தொப்புன்னு விழுந்துரும்.
இல்ல விடு விடு பரவாயில்ல, இல்ல நீ விட நான் சொல்றேன்.
இங்க பாருங்க, அவ்வளவுதான், இப்படிதான் விழும்.
இப்படிதாங்க எவ்வளோ சவுண்ட் வருது பாத்தீங்களா? நானா போடல, அதெல்லாம் ஓகே.
இந்த மாதிரிதான் இது அவ்வளவு ஏங்க சொல்றேன், ஒரு ஒரு குழந்தைகளுக்கும் அப்பா வந்து தூக்கி கொஞ்சணும் எவ்வளவு ஆசையா இருக்குங்க. இந்த சின்ன குழந்தை வந்து அவங்க அப்பா தூக்கி கொஞ்சணும்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க.
இல்ல அது எனக்கு ரொம்ப ஹர்ட்டிங்கா இருந்தது. என்னன்னா காலு எல்லாம் நல்லா தானே இருக்கு, த- க- தூக்கி நீ ஏன் சாப்பிட்டா என்னான்ட்டு. ஆஹ் ரொம்ப எல்லாருக்குமே வந்து சாப்பாடு சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு, நம்மளுக்கு பிடிச்ச பொருள் ஆசையா சாப்பிடணும்னு ஆசையா இருக்கும். ஆனா வந்து எனக்கு வந்து ஒரு ஒரு சாப்பாடும்
ஆனா மாமாவால அந்த மாதிரி சாப்பிட முடியாது. இங்க தலைக்காணி வைக்கணும், இங்க பாருங்க, இப்படி குனிஞ்சு இப்படி இத இப்படி எடுத்து இப்படி இப்படி கீழே குனிஞ்சு, அதுலயும் ஒரு கொடுமை என்ன என்னன்னா அந்த முடிங்க கொட்டி கூப்பிட்டு கூப்பிட்டு ஒரு ஒரு வாய்க்கும் ஒரு ஒரு முடி வருங்க.
அது வந்து அந்த ஒரு
அதனாலே நீ விட்டுருப்பான்ட்டு நானும் அம்மா வந்தா ஊட்டி விடுவோம். ஆனாப்பா நீ சாப்பிட தேவையில்ல, ஒரு வாய் சாப்பாடுனாலும் உண்மையா சொல்லலாம் வீடியோ பண்ணுவாங்க. வீடியோ பண்ணிட்டு லாஸ்ட்ல சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டுல இன்னைக்கு வந்து மீன் குழம்பு வச்சிருக்கோம், சரி வாங்க சாப்பிடலான்ட்டு எல்லாரையும் கூப்பிட்டு இலை போட்டு மூணு பேரும் உக்காந்துருவோம். உக்காந்து வீடியோ முடிச்சிருவோம். அப்படியே ஒரு இலை ஒண்ணு நானும் இல்லைன்னா அம்மா, நாங்க ரெண்டு பேர்ல யாருன்னா ஒருத்தர் இலையை அப்படியே ஓரமா வச்சுட்டு வந்து மாமாவுக்கு சாப்பாடு போட்டு ஊட்டிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்க போய் சாப்பிடுவோம். ஏ ஏன்னா அவரை விட்டுட்டு சாப்பிடுறது மனசு கஷ்டமா இருக்கும், உங்களுக்கே தெரியும்.
ரொம்ப ரொம்ப வந்து
இப்போ பாப்பா விளையாட்டு இருக்கா, திடீர்னு அவ இந்த சைடு எங்கேயாச்சும் கீழே உக்கார்ற மாதிரி உழுற மாதிரி தெரியுது, நான் பிடிச்சிக்குவேன், அவரால் பிடிக்க முடியாது. ஏன் இப்பயே நீங்க பார்த்துனே தான் இருப்பீங்க, இந்த குழந்தை அவங்க அப்பா கொஞ்சம் தூக்கி கொஞ்சம், ஏன் இவருக்கே அந்த ஆசை இருக்காதா தூக்கி கொஞ்சணும்ட்டு?
நானே ஏன் எனக்கு ரொம்ப கொ- கொடுமை என்னன்னா, நான் அஹ், மனசாட்சியே இல்லாம மெசேஜ் பண்றது, கமெண்ட்ஸ் பண்றது, அதெல்லாம் எனக்கு கஷ்டமா இருக்கு.
நீங்க மெசேஜ் பண்றதுக்கு பதிலா
ஏன்னா எல்லாருக்குமே வந்து உடம்பு சுத்தமா இருக்கணும்னு தானே நினைப்பீங்க. ஆஹ் ஒரு ஒரு நாளும் வந்து என் வேலை நான் செஞ்சுப்பேன்னா toilet கூட ரொம்ப கஷ்டப்பட்டு தாங்க நான் கழுவுவேன். ஆனா வந்து லலிதா சொல்லுவா, இல்லை நான் கழுவி விடட்டுமா அப்படின்ட்டு. இல்லப்பா அதெல்லாம் வேணாம், நானே கழுவிக்கிறேன்.
இப்போ நாள் ஆக ஆக மாமா வந்து டாய்லெட்ல கூட ஒண்டியா விடுறது இல்லை. ஏன்னா அவங்க லெட்டின் கழுவுறப்ப கூட நாங்க கூடியதான் நிற்போம். அந்த கையை வளைச்சிக்கின்னு அது கை ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
ஏன்னா இதெல்லாம் ஏன் உங்ககிட்ட சொல்றேன்னா ரொம்ப சென்சிட்டிவான விஷயங்க. எதுவாக இருந்தாலும் வந்து சும்மா வந்து க- நீங்க நீங்க நினைக்கலாம் வந்து ஏன் அந்த கமெண்ட்ஸுக்காக இவ்வளோ ரீப்ளே எதுனால இது வந்து என்னை பத்தியும் ஒரு வீடியோன்னு நினச்சிக்கிங்க.
ஏன்னா யாரையும் வந்து அந்த மாதிரி,
எல்லாம் தெரியாதவங்க வந்து ஏன்னா நெ- எப்படி சொல்கிறது, இவ என்னை தூக்குறது எல்லாருமே வந்து எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். என்னடா இது நல்லா இருந்தவன் இப்படி டக்குன்னு சடனாக ரொம்ப முடியாத மாதிரி ஆயிடுச்சு அப்படின்ட்டு.
நிறைய பேர் ஒரு ரெண்டு மூணு பேர் நம்ம வீட்டுக்கு வந்தாங்க. நம்ம சப்ஸ்கிரைபருங்க வந்தாங்க ரெண்டு மூணு பேர் வீட்டுக்கு. அந்த அக்காங்க வந்து கூட இவருக்கு கை கொடுக்கலான்னு வந்தாங்க. அப்ப பாத்தீங்கன்னா அவங்களே இவரை பார்த்துட்டு கமல், நான் தப்பா நினைச்சிக்கல கமல்
இப்போ லதா எனக்கு கை கூட நான் என்ன பண்ணுறேன், இப்படியே தான் இருக்கும் என் கை. நான் தூக்க மாட்டேன், தூக்க முடியாது.
அப்படியேதான் இருக்கும். இது நடிப்புல இல்ல, உண்மையாலுமே இதுதான். இங்க பாருங்க, அவங்க வந்து என்ன பண்ணாங்க, ஆஹ் அக்கா உட்காருங்க கமல் சூப்பரா இருக்கு உங்க வீடியோ, நீங்க பண்றதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு, உங்களை எனக்கு எங்களை உங்க ஃபேமிலி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு கமல்.
இப்படிதான் பிடிச்சி நான் பண்ண முடியும்.
கிட்ட வந்து கையை கொடுக்க வந்தாங்க. அந்த கையை நான் தான் எடுத்து கொடுப்பேன் கை. அதுக்கு என்னை திட்டுவாங்க, குழந்தைய கஷ்டப்படுறதை விடுமா, நான் போய் கை கொடுக்குறேன்னு அவங்க வந்து இப்படி கை கொடுத்துட்டு போவாங்க.
எங்க அது உங்ககிட்ட ஒரு விஷயம் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். என்னை வந்து ஏன் லலிதா வந்து தலைமலை தூக்கி வச்சுக்கிறீங்க, ஏன் லலிதா தான் எல்லாம் இதுவா அப்படின்னு. உண்மையிலே வந்து அம்மாவால் வயசாயிடுச்சுங்க சத்தியமாக. இனிமேல்லாம் அம்மாவால் தூக்கிறது எல்லாம் பண்ணுறது ரொம்ப கஷ்டங்க. சப்போஸ் எனக்கு கல்யாணம்
அம்மாவுக்கு வந்து ஐம்பத்தி மூணு வயசு ஆகுதுப்பா, அவங்களால எப்படிப்பா முடியும்?
இல்லை, ஏன்னா சப்போஸ் எனக்கு கல்யாணம் ஆகலைன்னா என் நிலமை என்ன ஆயிருக்குமே எனக்கே தெரியாது. எனக்கே புரியவே இல்லை. லலிதா வந்து நான் இந்த அளவுக்கு வந்து பாப்பா இருக்காங்க.
ஏங்க கல்யாணம் ஆகாத முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா வந்து மாமாவுக்கு வந்து சித்த வைத்தியம் ஒரு இடத்துல செஞ்சுட்டு இருந்தாங்க. அவங்க வந்து ஒரு பவுடர் ஒண்ணு கொடுத்துட்டு இருக்காங்க. உண்மையிலேயே அம்மா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப டேமேஜ் ஆனதே அதனாலதான்.
ஏன் உங்களுக்கு ஏன் அந்த விஷயம் சொல்றேன்னா, இல்லை லலிதா இப்போ அந்த பவுடர் கொடுத்தது எல்லாமே சாப்பிட்டுட்டு உடம்பு வந்து ரொம்ப ஹீட் ஆயிடுச்சு.
ஏன்னா ஃபுல்லாவே ரொம்ப
உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், சடன்லாம் மாமாவுக்கு வந்து உடம்பு சரியில்லாத ஆயிடுச்சுன்னு. அதுதான் விஷயம்.
காலு கை எல்லாத்துலயும் அந்த மருந்து தேய்ச்சி விடுவாங்க. எண்ணெய் ஊத்தி அதை ஃபுல்லா தேய்ச்சி விட்டு மறுபடியும் தண்ணி ஊத்தி தினைக்கும் பண்ணுவாங்க. நீங்களே பாருங்க, அந்த அவங்க அவ்வளோ வயசு இந்த தினைக்குமே அதை பண்ணிட்டு, அதுவும் இல்லாத அவங்க ரொம்ப எல்லாருக்குமே செஞ்சு ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க. அதனால வந்து கொஞ்சம் அவங்களுக்கு முடியாது இப்போ. இப்போதைக்கு பாத்தீங்கன்னா ஸ்ரீவாணி பாப்பா கொஞ்சம் வளர்ற வரைக்கும் அவங்க வந்துட்டாங்கன்னா அவங்களே வந்து அவங்க ஆயா அவங்க தாத்தா அவங்க அப்பா பாத்துக்குவாங்க. மாமா வந்து நீங்கெல்லாம் சொல்லலாம், ஆஹ் இந்த மாதிரி லலிதா இப்படி செய்யறாங்க, இதை செய்யக்கூடாதீங்க, இதெல்லாம் பண்ணக்கூடாதீங்க, அவங்க உடம்பும் பத்திரம் அப்படின்னாங்க. கண்டிப்பா நீங்க வந்து தப்பா சொல்ல, நீங்க வந்து நாங்க நல்லா இருக்கோம். ஒரு ஒரு நாளா இவரை தூக்குறப்போ அம்மா வந்து அவரை தூக்கின்னு போறப்பவும் சரி வர்றப்பவும் சரி ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அப்பாவும் சரி அவளையும் அந்த மூச்சு வாங்கிட்டு அதை தூக்கின்னு வந்த கூட அந்த வீடியோ பார்த்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க
ஆனால் வந்து ஆனால் வந்து உண்மையாக சொல்கிறேன்னா இந்த உலகத்தில் வந்து வாழ்கிறது ரொம்ப கஷ்டம். அது வந்து நார்மல் மனுஷங்களுக்கு எல்லாருமே சொல்லலாம். எல்லாருமே சொல்லுவாங்க அந்த ரோட்டில் வந்து பிச்சை எடுக்கிறது எல்லாம் சொல்லுவாங்க. கை கால் நல்லா இருக்கிறவங்க பிச்சை எடுக்கிறது வந்து அது வந்து அவங்க எதுக்காக க கஷ்டம் அப்படி வீட்டை விட்டு வெளியே வந்துட்டு பிச்சை எடுக்கிற. ஆனால் வந்து ஒரு கால் ஒரு கை இல்லாதவங்க வந்து பிச்சை எடுக்கிறது வந்து ரொம்ப கொடுமைங்க அதெல்லாம் வந்து.
உண்மையுமே.
ஏன்னா வந்து ஒன்று வேலை செஞ்சு ஒன்று வேலை செய்யலை.
ஆனா
ஆனால் வந்து நான் வந்து ஓப்பனாக சொன்ன பிச்சை எடுக்கிறது கூட தகுதி இல்லாதவங்க நான்.
என்னால் எதுவுமே பண்ண முடியாது ஓப்பனாக சொன்னான்.
ஏன்பா அந்த மாதிரிலாம் சொல்ற? நாங்க இருக்கோம்ல அப்படி நீங்க நினைக்காதீங்க மாமா அந்த மாதிரிலாம்.
உண்மையா அப்படின்னா உண்மையா அதுதான். ஏன்னா வந்து எனக்கு அப்பா நல்லா இருக்காங்க, அம்மா நல்லா இருக்காங்க, நல்ல ஒரு ஒய்ஃப் கிடைச்சிருக்காங்க. அது என்னோட திறமை.
இதோ இந்த ஏஞ்சல், இந்த ஏஞ்சல்
நான் டிக்டாக் போட்டு இல்லை, நான் டிக்டாக் பண்ணி நீ லவ் பண்ணி நீ கல்யாணம் பண்ணி நான் வந்தது வந்து அது எந்த புண்ணியம் எந்த க இதில் நான் புண்ணியம் பண்ணனோ அப்பா அம்மா புண்ணியம் பண்ணாங்களோ தெரில, இந்த அளவுக்கு நான் நல்லா இருக்கேன். உண்மையாக நான் உக்காந்த இடத்துல பன்னெண்டு மணி நேரமாக நான் உட்காந்து இருக்கேன். நான் படுக்கணும்னா படுக்க முடியாது. நான் ஏன்னா நான் தூங்க மாட்டேன், நான் தூங்க மாட்டேன்.
அவங்க படுக்க கூட மாட்டாங்க மாமா. நாங்க படுங்கன்னு சொல்லுவோம். ஆனா நம்மளுக்கு கால் வலிச்சதுன்னா நம்ம இதை இப்படி தூக்கி வச்சுக்கிறாங்க. இப்ப அவரு பாத்தீங்கன்னா ஆஹா தூக்கியே வைக்க முடியாது, இந்த மாதிரி வைக்க முடியாது. நைட்ல இப்படி பத்துட்டு இருப்பாரு. பத்துட்டு இருக்கப்ப இந்த காலை நிக்க வைக்கிறதுக்கு கூப்பிடுவாரு. நான் திட்டுவேன், என்னப்பா எத்தனை வாட்டிப்பா உனக்கு கால் எடுத்து வைக்கிறதுன்னு. கால் எடுத்து வச்சா அந்த காலும் நிக்காது, அது வழுக்கி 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 விழுந்துருவோம்.
என்னன்னா
நான் ஒரு சமயம் திட்டே திட்டிடுவேன், ஏன்ப்பா இப்படி பண்ணின்னு இருக்க, கால் கூட உன்னால நிக்க வைக்க முடியாது. உடனே அவர் கேட்பாரு, ஏன் லலிதா என்னை பத்தி உனக்கு தெரியாதா அப்படின்ட்டு. அந்த டைம் வந்து வேற நாள் மாதிரி யோசனை வந்துருச்சா, நம்ம அவரை பத்தி நம்மளுக்கு தான் தெரியுமே, எதுக்கு நம்ம அவரை திட்டுறோம் அப்படின்ட்டு அந்த ஒரு கஷ்டம் இருக்கும் எங்களுக்கு. உண்மையாலுமே சொன்னா ஒரு ஒரு ஆசைப்பட்ட பொருள் வீட்டுல செஞ்சேன்னா சட்டுன்னு சாப்பிட்டெல்லாம் எடுக்க முடியாது அவரால். நீங்க வந்து மெசேஜ் பண்ணிடலாம், ஐயா கையை எடுத்து சாப்பிட முடியாதா அவனால அப்படின்னு சொல்லிட்டு.
இது வந்து ஆஹா எல்லாம் தப்பாக நினைக்கிறீங்க. இது வந்து கமெண்ட்ஸுக்கு ரீப்ளே கிடையாது, அவங்க நல்லது தான் போட்டிருக்காங்க. மாமாக்கு எதனால் இந்த மாதிரின்ட்டு அது ஒரு க கண்டிப்பாக ஒரு வீடியோவாக எடுத்து கண்டிப்பாக நான் போடுறேன். இது ஏன் விஷயம்னா இது என்னை பற்றி விஷயமே. எனக்கு என்ன ஆச்சு சின்ன ஒரு அப்டேட்டுக்காக தான் நான் இது விஷயம். ஏன்னா வந்து சில பேர் வந்து சடனாக நம்ம வீடியோ பார்ப்பீங்க, ஏன் இவனால் முடியல, எதனால் அது முடியலன்ட்டு, கை கூட தூக்க முடியலன்னா தெரியாதனால இது ஒரு நாங்கள் வெளிப்படுத்துறதுக்காக.
அதனால நிறைய பேருக்கு தெரியாது என்ன நடந்ததுன்ட்டு. கண்டிப்பா நாங்க வீடியோ போடுறோம், நீங்க பாருங்க. நீங்க பார்த்தாலே அதுலயே தெரிஞ்சிடும்.
இது வந்து யாரும் பேட் கமெண்ட்ஸ் பண்ணிட்டாங்க அதுக்கு வந்து ரீப்ளேன்ட்டு அதுக்கு ரீப்ளேன்ட்டு யாருமே நினச்சிக்காதீங்க.
ஆஹா பேட் கமெண்ட்ஸ்லாம் இல்ல. ஆஹ்
இது வந்து அவங்க அவர் சொன்னதுல ஒரு நல்லது இருக்குது. ஏன்னா வந்து எதனால் இந்த மாதிரின்னா அவருக்கும் இப்போ நாங்கள் வந்து சொன்ன மாதிரியே இருக்கும், என்னை பற்றி தெரிஞ்ச மாதிரியே இருக்கும்.
ஆஹ் ஆஹ் அதான் இப்போ ஒரு பிரதர் ஒருத்தவங்க வந்து கமெண்ட்ஸ் பண்ணிக்க, இப்ப அவருக்கும் தெரியல மாமாவால எதுன்னு சிஸ்டரோ ஆஹ் பிரதரோ சிஸ்டரோ ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தவங்க கமெண்ட்ஸ் பண்ணிருக்கீங்க.
அதனால பிரதரோ சிஸ்டரோ
இப்ப அவங்களுக்கும் தெரியும்ல எதனால மாமாவால முடியும்ட்டு.
எதனால அந்த மாதிரி ஆச்சுன்ட்டு.
இப்ப சடனா இங்க அங்க ஒரே எறும்பு வந்தா கூட அங்க அந்த எறும்பை டக்குன்னு போய் நசுக்க முடியும். இப்ப நம்மனா இப்படி அச்சிடுறோம், கொசு எதனா உட்காந்துச்சுன்னா இப்ப அவர் எப்படி தெரியுமா பண்ணாரு, கொசு உட்காந்துச்சுன்னா இங்க பாருங்க இப்படி வருவாரு, இப்படி வந்து அது உங்களுக்கு சிரிப்பா இருக்கும்பா, நீங்க உங்களுக்கு சிரிப்பா இருக்கு, எங்களுக்கு சிரிப்பா இருக்காது.
ஏய் எல்லாம் இதுவும் கடந்து தானே போகுங்க.
இங்க பாருங்க அந்த கொசு இப்படி இருந்துச்சுன்னா இப்படிதான் பண்ணுவாங்க. இப்படி பண்ணிட்டு அதை சாவச்சு லலிதானா அம்மானா கூப்பிடுவாங்க, லலிதா வானுவாங்க, இல்லைன்னா அம்மா கூப்பிடுவாங்க.
ஏன்னா ஏன் கூப்பிட்டா அதில் ரத்தம் வந்துட்டுருக்கும், ரத்தம் துடைக்கணும் இல்லையா, அதனால.
அதை தொடைக்கணும், நாங்க திட்டுவோன்ட்டு கூப்பிட்டு இருக்கலாம்ல தொடைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி திட்டுவோம். அதனால வருவாங்க.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ரொம்ப லென்த்தாக போயிருக்கும். இந்த வீடியோ உங்க எங்கள் வீடியோ இவ்வளோ நேரம் பா பார்க்குறீங்களோ இல்லை ஸ்கிப் ஸ்கிப் பண்ணி போகிறீங்களோ தெரியல. ஏதோ சொல்கிற விஷயம் நாங்கள் சொல்லிட்டேன். யார் மனசையும் கஷ்டப்படுத்துறதுக்காக நாங்கள் இந்த விஷயம் சொல்லவே இல்லை. என்னை பற்றி வந்து என்னை மாதிரி நிறைய பேர் இருக்காங்க.
அவங்களும் வந்து இந்த மாதிரி இருக்கிறாங்க. உண்மையிலேயே வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. நாங்கள் நல்லா இருக்கிறோங்க, கடவுள் புண்ணியத்தில் அப்பா அம்மா பாப்பா லலிதா ஏதோ நாங்கள் இருக்கிறோம்.
குட்டி குட்டி குடும்பமா இருந்தாலும் நல்லா இருக்கும் நாங்க.
ஆனால் வந்து என்ன மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஒரு பத்து ரூபாவோ ஒரு நூறுரூபாவோ ஏதோ ஒரு ஹெல்ப் பண்ணுங்க. சாப்பாடாவது வாங்கி கொடுங்க. நிறைய பேர் இருக்காங்க. அது வந்து சொல்றது ஏன்னா வந்து ஏன் லலிதா இது மாதிரி சொல்கிறேன்னா, இப்போ என்னை பார்த்தா நார்மல் மாதிரி தாங்க இருக்கும், எந்த ஒரு நோய் நொடி இல்லாத மாதிரி தான் இருக்கும்.
அதுவும் இல்லாத இன்னொன்னு,
ஆனால் வந்து உள்ளுக்குள்ளே நிறைய நோய் இருக்கும். அந்த மாதிரி வெளியும் நிறைய பேர் பார்ப்பீங்க. அவங்க கிட்ட போய் பேசுங்க, ஏன் இந்த மாதிரி உக்காந்துக்கிறீங்க, ஏன் அந்த மாதிரி இருக்கீங்கன்ட்டு அவங்ககிட்ட பேசினா அவங்க கிட்ட வந்து நிறைய மன கஷ்டம் இருக்கும்.
ஏன்னா இவர்கிட்ட பேசுறதுக்கு நாங்க இருக்கோம், நீங்களா இருக்கீங்க. ஃபோன் பண்ணி பேசுறீங்க, கமெண்ட்ஸ் பண்றீங்க, மெசேஜ் பண்றீங்க, எல்லாம் பண்றீங்க, பேசுறீங்க. அந்த ஒரு காரணத்தினாலதான் சொல்றோம், வேற ஒன்றும் இல்ல.
ஆனால் வந்து எதனால் ஆச்சுன்ட்டு இந்த வாரத்துலேயே நாங்கள் வந்து குட்டி வீடியோவாக போடுறோம், மறக்காம பாருங்கள். ரொம்ப நேரம் எடுத்துட்டுங்க, சாரி, மன்னிச்சிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஏ நான் தான் நான் தான் சொல்றேன்,
ஆ இது வந்து பொதுவாக சொல்கிறேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கான்ட்டு அப்போலாம் இல்லை. இந்த வீடியோ லைக் பண்ணால் நாலு பேருக்கு போகிறதுக்காக தான் நாங்கள் சொல்கிறோம். பிடிச்சிருந்தா இல்லை, எங்களை பிடிச்சிருந்து தான் லைக்கே போடுறீங்க.
பிடிச்சிருந்தால
என்னண்ணா? ஆ சரி பொடி, ஆ நான் அடிச்சிடுறேன் நான் அடிச்சிடுறேன். ஆ பிடிச்சிருந்தா லைக்கே போடுறீங்க, அது வந்து தப்பாக சொல்லிட்டேன். ஓகே, கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எங்களை பற்றி எதனா மேலும் எதனா தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். புதுசாக என்ன பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. Okay, bye.
நான் பாய் சொல்கிறேன், பாய் சொல்லு, பாய். முத்தா குத்துறேன் உங்களுக்கு. ஆ அப்படியா? பிளைன் பீஸ் கொடுத்துருங்க. கை கை வச்சு கொடுங்க, கை வச்சு முத்தா. ம் முத்தாங்க, பாய்ங்க.